போன ஒரு ஃபோட்டோவை அவங்களுக்கு கொடுக்குற ஒர்க் ஷீட்ல கொடுக்கணும். ஸோ அது வந்து ஒரு magic to pull their attention. So அந்த மாதிரி அதுக்காக தான் இது நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். எத்தனை பேர் எழுதிங்கன்னு தெரியல. நேற்று பார்த்ததை, நைட் ரைட்ல பார்த்ததை எழுதுங்க. இதுல என்னெல்லாம் பார்த்தீங்கன்னு எழுதுங்க. இதுல உங்களோட கமெண்ட்ஸ், அதெல்லாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி இருந்ததுங்கிறத கண்டிப்பா எழுதுங்க. அடுத்தது 70, 77, 71, 70ல இருந்து ஜேர்னல் பேஜஸ். ஸோ கூந்தன்குளம், நம்ம இப்போ இருக்கிறது வந்து Koonthankulam bird sanctuary, second oldest sanctuary in Tamil Nadu. First வந்து வேடந்தாங்கல், அதுக்கப்புறம் கூந்தன்குளம். ஆனால் செகண்ட் ஓல்டஸ்ட்
செகண்ட் 1994ல இது டிக்ளேர் பண்ணிருக்காங்க இல்லையா?
அது முன்னாடி பண்ணிட்டாங்க. முன்னாடியே வந்து பிரிட்டிஷோட டைம்லேயே இதுக்கு ஒரிசா சைட் 2021 22ல வந்து இப்போ டிக்ளேர் பண்ணாங்க.
2021ல
ஸோ இது வந்து ராம்சார் சைட்.
ராம்சார் சைட்னா ஒரு இம்பார்ட்டன்ட் பேர்ட் ஏரியா. அது வந்து ஒரு ரொம்ப முக்கிய. ஆமா, இல்ல
ராம்சாருங்கிறது ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். என்ன சார், அந்த ஈரான்ல இருக்க பிளேஸ்ல ஒரு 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 கான்ஃபரன்ஸ் நடந்தது. அந்த இந்த மாதிரி ஈர நிலங்கள், இக்கலாஜிக்கல் இம்பார்ட்டன்ட் சைட்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக எடுக்கப்பட்ட முடிவு அந்த இடத்துல எடுத்ததுனால, அந்த கான்ஃபரன்ஸ் எடுத்ததுனால, அந்த அடிப்படையில் பாதுகாக்கப்படுற ஒவ்வொரு இடத்தையும் சைட்டையும் ராம்சார் சைட்டுன்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஸோ ராம்சார் சைட் இப்போ இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 175க்கு மேலே, போன வருஷம் 175 டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஆட் ஆகிட்டே இருக்குது. அதில் இப்போ ரீசெண்டாக ஆனதுல தான் இந்த நம்ம கூந்தன்குளம்லாம் உள்ள வந்துச்சு, இந்த ராம்சார் சைட்டாக வந்தது. ராம்சார் சைட்டு என்ன பெனிஃபிட்னா, அதுல வந்து இருக்கக்கூடிய வெட்லேண்டை பாதுகாக்கிறது, அதை சார்ந்து இருக்கக்கூடிய வைல்ட் லைஃப்பை பாதுகாக்கிறது தான் அதோட நோக்கம். ஸ்பெஷலி பேர்ட்ஸ், அது பேர்ட்ஸை வந்து ஃபிளாக்ஷிப் ஸ்பீஷிஸாக வச்சு அது கூட இருக்கிற இன்செக்ட்ஸ், மற்ற உயிரினங்களையும் பாதுகாக்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காலத்தில் இது வந்து இரிகேஷன் டேங்க், அது ராஜாக்களால் தோண்டப்பட்டிருக்கலாம். ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்களால் தோண்டப்பட்டிருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம தாமிரபரணி நதியில இருந்து கிளை ஆறுகள் வரும். கிளை ஆறு வந்து அதுல இருந்து ஒரு கெனால் வருது, 80 ஃபீட் கெனால் ஒரு கெனால் வருது. அந்த கெனால்ல இருந்து வரக்கூடிய தண்ணி இங்க வரணும். ஆனா அது வந்து ப்ராப்பரா வந்து சேர்றது கிடையாது. ஸோ இது வந்து ரெயின் ஃபெட், மழையினால நிரப்பப்படக்கூடிய தண்ணி தான் இங்க. அதுவும் சரி, மழை போயிட்டு இருந்தா, மழை இல்லைன்னா அது ஃபில் ஆகாது. ஸோ இருந்தாலும் இதுல வந்து சைட்ல பாத்தீங்கன்னா இது எல்லாமே ரெண்டு விதமான கருவே மரங்கள் இருக்குது, கருவை மரம் இருக்குது. ஒன்று இந்த மண் திட்டுகள்ல இருக்கிற வந்து ப்ரொசாபிஸ் ஜூலி ஃப்ளோரா, உங்களுக்கு தெரியும், அது வந்து இன்வேசிவ் பிளான்ட். அதுக்கு அடுத்தது உள்ளாலே நீங்க பாக்குறது வந்து அகேஷியா நிலோட்டிகா. அந்த அகேஷியா நிலோட்டிகா வந்து நாட்டு கருவேலம், பக்கத்துல இருக்குது நாட்டு கருவேலம். இந்த மட் ஃபிளாட்ஸ் வந்து இவங்களால டிபார்ட்மெண்டால உருவாக்கப்பட்டது. இங்க புது மட் ஃபிளாட் பார்க்கலாம், மண் திட்டுகள். இது வந்து பேர்ட்ஸ் வந்து அதில் ரெஸ்ட் பண்றதுக்காகவே அதை என்ன பண்ணிருக்கிறாங்க, உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு மேல அப்போ பிரசாபிஸ் வச்சனால உருவாகிட்டது. இந்த மரங்கள் எல்லாமே வந்து ஜான்வரி மாசத்துல இருந்து என்ன ஆயிடும், களை கட்ட ஆரம்பிச்சிடும். அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து நெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். பெலிக்கன் இருக்கும், பெயிண்டட் ஸ்டாக் இருக்கும், அப்புறம் உள்ள போனீங்கன்னா டாட்டர்ஸ் இருக்கும். இப்படி ஒரு 4, 5, 6 ஸ்பீஷஸ் நெஸ்ட் பண்றதுனால இதை வந்து ஹெரனரின்னு சொல்லுவோம். எங்க ஒண்ணுக்கு மேற்பட்ட நீர்வாழ் பறவைகள் கூடு கட்டி வாழுதோ அதை வந்து ஹெரனரின்னு சொல்லுவோம். சில சமயம் அங்க வந்து பெலிகன்ஸ் மட்டும் இருந்ததுன்னா அதை பெலிகனரின்னு சொல்லுவாங்க. ஆனா இது வந்து ஹெரனரி, ஏன்னா ஒண்ணுக்கு மேற்பட்ட பறவை, அதுவும் நீர்வாழ் பறவைகள் கூடி கட்டி வாழ்றதுனால இது வந்து ஹெரனரி. இன்னொரு வெரி யூனிக் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, சார் வருஷமே சொல்லிட்டு இருந்தாங்க, இங்க இருக்கிற கிராமம், இந்த கூந்தன்குளம் கிராமம் சின்ன கிராமம், ஒரு 100 குடும்பங்கள் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த கிராமங்கள்ல வீடுகளுக்கு மேல நிறைய மரங்கள் வச்சிருக்கிறாங்க. வேப்ப மரம் இருக்கும், ஓட மரங்களும் இருக்கும். இந்த மாதிரி வேப்ப மரங்கள்ல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கூடு கட்டக்கூடிய சீசன்ல இந்த ஜான்ல இருந்து மார்ச் வர பாத்தீங்கன்னா நிறைய குஞ்சு பொறிக்கிறது கூடுகளை வந்து கெட்டிட்டு வர்ண நாரை, அதாவது பெயிண்டட் ஸ்டாக், பெலிகன்ஸ் எல்லாம் வீடுகளுக்கு மேலேயே கூடிக்கிட்டு இருக்கும். அதுதான் அது போடுற எச்சங்கள்லாம் வந்து அவங்கள வந்து அவங்க வீட்டுக்கு மேல படத்தான் செய்யும். அவங்க கீழே முத்தங்கள்ல இருக்கும், அசுத்தம் ஆயிட்டு தான் இருக்கும், பயங்கரமா சத்தம் கேட்டுட்டு இருக்கும். இதெல்லாம் தாங்கிட்டு அவங்க அந்த பறவைகளோட சேர்ந்து வாழ்றாங்க. அதனால இந்த கூந்தன்குளம் வந்து ஒரு ரோல் மாடலா நிறைய டெக்ஸ்ட் புக்ல, நம்மளோட கவர்மெண்டோட டெக்ஸ்ட் புக்ல சேர்த்திருந்தாங்க. அதுல வந்து பட்டாசு வெடிக்காத கிராமம் சொல்லி பறவைகளுக்காக சொல்லி தீபாவளி கொண்டாடாததெல்லாம் சொல்லிப்பாங்க.
தீபாவளி கொண்டாடாத கிராமம், கொண்டாடாத கிராமம்.
ஆனா அப்படிதான் நடக்குதாங்கிறது இப்போ பட்டாசு போடுறாங்க, குழாய் கட்டுறாங்க, இருந்தாலும் அந்த பறவைகள் வந்து விட்டு போறதில்ல. இது எவ்வளவு நாளா கூடு கட்டுறதுங்கிறதுக்கான பேஸ் டேட்டா கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 100+ இயர்ஸா வந்து கண்டினியூஸா அது வந்து நெஸ்ட் பண்ணிட்டு இருக்கனால தான் பிரிட்டிஷர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட் வந்து அதை டேக் ஓவர் பண்ணிச்சுட்டு நம்ம ப்ரொடெக்ட் பண்றோம். இதில் வந்து இம்பார்ட்டன்ட் இன்னொரு விஷயங்கள் என்னன்னா மைக்ரேட்டரி பேர்ட்ஸ். மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் பற்றி விஷ்ணு என்ன சொல்லுவாங்க, என்னென்ன மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் பார்க்கலான்னு பார்த்ததுக்கு அப்புறம் பேசுவாங்க. மைக்ரேட்டரி பாத்வேஸ் இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும் இது Central Asian flyway. Central Asian ஃப்ளைவேங்கிறது நம்ம ஏசியாவுக்கு மேலோடி இப்போ வரக்கூடிய ஒரு நிறைய பாத்வேஸ் இருக்குது. சென்ட்ரல் அமெரிக்காவுக்கு மேலே இருக்கும், சவுத் அமெரிக்கா, ஆப்பிரிக்கால இருக்கும். ஒவ்வொரு பேர்டு வந்து மைக்ரேஷன் நம்மளுக்கு தெரியும்ல. மைக்ரேஷன்னா movement of bird from one place to another. ஆனால் இதில் என்ன ஒரு பியூட்டினா one place to another and back to their original place. சரியா? எங்க ப்ரீட் பண்ணுதோ அங்க இருந்து ஃபீடிங் கிரவுண்டுக்கு வந்துட்டு they will go back to their breeding ground for breeding. அது இனப்பெருக்கம் செய்யறதுக்காக அதோட சொந்த இடத்துக்கு மறுபடியும் போயிடும். எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம பார் ஹெடட் கூஸ் இன்னைக்கு பார்ப்போம், கண்டிப்பா பார்ப்போம். அது வலசை வரக்கூடிய பறவை. அது எங்க இருந்து வருதுன்னா மங்கோலியால இருந்து இமயமலையை தாண்டி, இமயமலையும் தாண்டி என்ன பண்ணுது, மவுண்ட் எவரெஸ்டை தாண்டி இங்க கரெக்டா கூந்தன்குளம் ஏரியாவுக்கு வருது. இந்தியாவோட தென் கோடிக்கான இந்த ஏரியாவுக்கு வருது. இங்க வந்துட்டு என்ன பண்ணுது, இங்க வந்து அது இரைகளை தேடிட்டு மறுபடியும் முட்டையிடுறதுக்காக மங்கோலியா போயிடும். ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரை பார்க்கலாம், மார்ச் கடைசி வரை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மெதுவா என்ன பண்ணிடுது, அங்க மங்கோலியா போயிடுது. மங்கோலியால போய் முட்டையிட்டு இந்த ஷார்ட் டைம்ல ஏன் மைக்ரேட் ஆகுது, ஏன் வந்து அதோட இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வருது?
அந்த டைம்ல அந்த டெம்பரேச்சர் எல்லாம்
டெம்பரேச்சர் பெரும்பாலும் இங்க வர்றது இந்த சென்ட்ரல் ஏஷியன் ஃபிளைவேல வரக்கூடிய பறவைங்க எல்லாமே எங்க இருந்து வருதுன்னா ஆர்டிக்ல இருந்து அண்டார்டிக் வருது. ஆர்டிக்ல இருந்து இக்குவேட்டருக்கு வருது, டுவர்ட்ஸ் இக்குவேட்டர். ஸோ ஆர்டிக்ல வந்து இப்போ வின்டர் வந்து எப்படி இருக்குன்னா ஃப்ரோஸ் ஆயிருக்கும். அங்க இருக்கிற வாட்டர் பாடிஸ்ல எதுவுமே அதுக்கு ஃபுட் கிடைக்காது. அது எனர்ஜியை ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக, ஃபியூல் அப் பண்ணிக்கிறதுக்காக ஈக்குவேட்டர்ட்ட வருது. ஈக்குவேட்டர் பூமத்திய ரேகையில வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு என்ன இருக்கும், கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து நார்மலா இருக்கும், தட்பவெட்பம் வந்து நல்லா இருக்கும், சாதகமானதா இருக்கும். ரொம்ப குளிராகவும் இருக்காது, ரொம்ப சூடாகவும் இருக்காது. ஸோ அது இதுக்கு உகந்ததா இருக்கும், சாப்பாடு தேடுறதுக்கு உகந்ததா இருக்கும். அதே மாதிரி இங்க வந்து டே லெங்த் வந்து நார்மலா இருக்கும். அதே இது போலார் ரீஜன்ல ஆர்டிக்லயும் அண்டார்டிக்லயும் இந்த வின்டர் டைம்ல பாத்தீங்கன்னா டே லெங்த் வந்து ரொம்ப ஷார்ட்டா இருக்கும், அதோட நைட் லெங்த் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அப்ப இரை தேடுறதுக்கான நேரம் அவகாசம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதனாலதான் சம்மர் இல்ல வின்டர் இங்க வந்து கழிச்சுட்டு சம்மருக்கு அங்க போயிட்டு அப்போ டே லெங்த் வந்து ஜாஸ்தியா இருக்கும், இனப்பெருக்கம் செய்து அதுங்க குஞ்சுகளுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நிறைய நேரம் கிடைக்குது. இதுக்காக தான் நம்ம வந்து பேர்ட்ஸ் வந்து. ஆனா நீங்க பேப்பர்ல பார்க்க சமயம் என்ன சொல்லுவாங்கன்னா, வலசை வர்றதுக்கு பெரும்பாலும் அவங்களுக்கு கண்ணுக்கு எது பிரைட்டா தெரியுதோ அதை பார்த்துட்டு இது வலசை வர்ற பறவை சொல்லி பெயிண்டர் ஸ்டாக்கு போடுவாங்க. இல்ல, அது கிடையாது, பெலிகன்ஸும் கிடையாது, குட்டி குட்டி பறவை தான் இன்ஃபேக்ட் வந்து வர்றது பார் ஹெடட் கூஸ் அஃப்கோர்ஸ். அது ஒரு 1.75 கிலோல இருந்து 2 வரை இருக்கலாம். அந்த பேர்டும் வந்து வலசை வரக்கூடிய பெரிய பறவை. இந்த பறவைகள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க கூந்தன்குளத்துக்கு வருது, முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு குஞ்சு எல்லாம் கூப்பிட்டுட்டு அது சந்தோஷமா போகுது. நம்ம அது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கு, இனப்பெருக்கம் செய்யறதுக்கு நல்ல சூழலை நம்ம கொடுக்குறோம்னு சொல்லுவோம். அது எவ்வளவு அந்த நம்ம ப்ரெஸ்ல சொன்னாலும் அவங்க வந்து மாத்துறது இல்லை. பேப்பர்ல ஒரு அட்ராக்ஷனை கொண்டு வரதுக்காக அப்படி போட்டுடுறாங்க. ஆனா இது எதுவுமே கிடையாது. மைக்ரேஷன்னா movement from breeding ground to feeding ground and back to breeding ground, அதுதான் மைக்ரேஷன். அது இல்லைன்னா சில சமயத்துல எக்ஸெப்ஷனலா என்ன பண்ணும், சில பேர்ட்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆகாது. அது ஒரு வருஷத்தை ஸ்கிப் பண்ணிருக்கு, அடுத்த வருஷத்துல என்ன பண்ணும், ரிட்டர்ன் பண்ணும். ஏன்னா அது வந்து ஜுவைனலா இருக்கலாம், இல்லைன்னா ஏஜ்டா இருக்கலாம். ஸோ நிறைய ஃபேக்டர்ஸ்னால என்ன பண்ணிடுது, மைக்ரேட்டரி சீசனை ஸ்கிப் பண்ணுது. அதே மாதிரி நெஸ்டிங்னா அது வந்து very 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 rare, very rare incident. அது மோஸ்ட்லி நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் ப்ரீடிங் ப்ளூமேஜ்ல இருக்கும். அது மணக்கோலம் சொல்லுவோம். அதாவது ப்ரீட் பண்ற சமயம் ஆண் வந்து ரொம்ப அழகா ஜொலிக்கும், கலர்ல வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஆண் அழகா பெண் அழகா?
அதான்.
ஓ, பேர்ட்ஸ்ல பெண்கள் வந்து அனிமல் வேர்ல்ட்ல வந்து பேர்ட்ஸோட வேர்ல்ட்ல ஏன் அவங்க அழகு இல்லை? இன்குபேட் பண்றதுக்காகவும் அந்த குஞ்சுங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காகவும் அது வந்து ப்ரௌனா இருந்தா தான் அந்த மர்ஜிங் பிளேசஸ். யூஸ்வலி இந்த நெஸ்டிங் மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரௌனா ட்விக்கா இருக்கும். அந்த இதோடு சேர்ந்து அந்த காஞ்சதோடு சேர்ந்து அந்த ப்ரௌனா இருந்ததுன்னா, ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு 14 days to 21 days அது வந்து அடக்காத்து ஆகணும். அடக்காக்குற டைம்ல ப்ரிடேட்டர்ட்ட இருந்து அது தப்பிச்சுக்கிறதுக்காக. அப்போ இதுலயும் வந்து பெண்கள் இல்லை தாய்மார்களோட தியாகத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஏன் அழகு இல்லை? தியாகத்துக்காக, சரியா? அதனால நீங்க பெருமையா சொல்லிக்கலாம், பெண் அழகு இல்லாததுக்கு காரணம் தியாகம். ஆண்கள் ஏன் அழகா இருக்கிறாங்க?
த்ரெட்டனிங்கா இல்ல.
ஏன் அழகா இருக்கணும்? அப்படி ஸ்டைல் பண்ணிட்டு கவர்ந்துக்கிறதுக்காக. நம்ம என்ன ஏன் இப்படி ஸ்டைல் பண்றோமோ அதே கதை தான் அங்கேயும். பசங்க ஏன் ஸ்டைல் பண்ணிட்டு அலையிறாங்க? அப்படி ஒரு பொண்ணு நம்மளை பாத்துக்கிற. பெயிண்டட் ஸ்னைப்ல பாத்தீங்கன்னா அதுல வந்து பெண் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப அழகா இருக்கும். ஆண் எப்படி இருக்கும்னா ப்ரௌனா இருக்கும், கொஞ்சம் அசிங்கமா இருக்கும். ஏன்? ஆண்
கரெக்ட்.
அழகா இருப்பாரு.